அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். என்ன ஆண்டவர், ஒரு நொறுங்குண்ட ஒரு இருதயம் இருக்கும் பொழுது வானாதி வானங்கள் படைத்த தெய்வம் அருகில வந்துடுறாரு, சமீபமா வந்துடுறாரு. நறுங்குண்ட ஆவி அப்படின்னா ஆவியில ஒரு நறுங்குதல் நொறுங்குதல் இருக்கும் பொழுது உன்னை அவர் காப்பாத்துறார். என்ன அற்புதமான ஒரு தேவன். எப்போதும் அந்த பெரிய தேவனிடத்தில் இருதயம் உடைந்து நொறுங்கி நம்முடைய பிரச்சனைகளை நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை யாரிடத்திலே சொல்லி அழுது புலம்புகிறோம், அவன் கேட்கறதே கிடையாது. 147ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் இறுதி நொறுங்குண்டவர்களை அவர் குணமாக்குகிறார், ஒரு காயங்களெல்லாம் கட்டுகிறார். உன் இறுதி நொறுங்கி போய்விட்டதோ, வியாதியினாலே, வறுமையினாலே, கஷ்டத்தினாலே, துன்பத்தினாலே உன்னை அவர் குணமாக்குவார், உன் காயங்களை கட்டுவார். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் இருதயம் நொறுங்கி போனவனாக வாழ்ந்தேன். நாங்கள் குடியிருந்த எங்கள் கிராமத்தில் உள்ள வீட்டை என் தகப்பனார் விற்க வேண்டும் என்று அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க. என்னுடைய தாயார் சொல்றாங்க, அதை விற்கக்கூடாது, இது என் பேர்ல இருக்கு. அவங்க சொந்த ஊர்ல இருக்கிறாங்க, நான் இன்னொரு கிராமத்துல இருக்கிறேன். என் தகப்பனார் என்னை கூட்டிட்டு போக வந்துட்டாங்க. எங்க அம்மா ஆள் அனுப்பி சொல்றாங்க, நீ கொடுக்க கூடாது என்று. இரண்டாள் அங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை 40 ஆண்டு காலம் பிரசித்தம் பண்ணி ஊழியம் செய்திருக்கின்றார்கள். நேரத்தில் நான் 3 நாள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருந்தேன். முகமெல்லாம் வீங்கி விட்டது, கண்களெல்லாம் வீங்கி விட்டது. கண்ணீர் வடித்து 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 இரவு நேரத்தில் அதிகாலை 3 மணிக்கு தேவ சத்தம் கேட்டது. நீ தைரியமாயிரு, பயப்படாதே, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று. யார் அட்வான்ஸ் கொடுத்து அந்த வீட்டை வாங்க வேண்டும் என்று இருந்தார்களோ அந்த நபர் சொன்னார், அந்த வீடு வேண்டவே வேண்டாம், சும்மா கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். உன் வாழ்க்கையில பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு இதயம் நொறுங்கி இருக்கிறாயா தம்பி? உன் காயத்தை கட்டுவார், உனக்கு அற்புதம் செய்வார். பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் நொறுங்குண்ட இருதயம் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார், நறுங்குண்ட ஆவி உள்ள ரட்சிக்கிறார். கண்ணீரோடு பாரத்தோடு ஆண்டவரிடத்தில் ஒரு பிரச்சனை சொல்லு, ஒரு அற்புதம் நிச்சயம் நடக்கும், உண்மை நடக்கும். ஒரு பட்சபாதம் இல்லாத தேவன் உங்களுக்கு நிச்சயமா செய்வார். ஒரு வேலை தருவார், உன் வியாதி நிச்சயமா சுகமாக்குவார், உன் பிரச்சனைகளிலிருந்து உனக்கு விடுதலை தருவார். ஒரு உண்மை உள்ள தேவன், ஜெபத்தை கேட்கிற தேவன். அவரிடத்துல நீ உன்னுடைய பிரச்சனை சொல்லு, அற்புதம் நடக்கும். உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை மனம் இறங்கி ஆசீர்வதியும். அவருடைய இருதயம் எதுக்காக நொறுங்கி இருக்கிறதோ, அவருடைய ஆவி எதிலே நறுங்கி இருக்கிறதோ அதிலே குணமாக்கும். அற்புதங்களை கட்டாயம் செய்யும், கட்டாயம் செய்யும். அவருடைய ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless.